உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம். இதில் ரிஷபராசி நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் வி ஜி கிருஷ்ணாராவ். ரிஷபராசி நேயர்களே, இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று சனி பெயர்ச்சி. உங்களுக்கு இது அஷ்டம சனி. ஐயோ, சனி எட்டாம் இடத்திற்கு வந்துவிட்டதே என்று பயப்பட வேண்டாம். ரிஷப ராசிக்கு சனி யோகக்காரகன். அஷ்டம சனியாக வந்தாலும் நிச்சயம் கெடுக்க மாட்டான். ரிஷப ராசிக்கு சனி தர்ம கர்மாதிபதி. அவன் இரண்டாம் இடத்தை பார்வை செய்வதால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குழப்பங்கள் தீரும். திருமண தடை இருந்தால் இனி உங்கள் வீட்டில் மேல சத்தம் தான். திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதால் தெய்வ தரிசனம் அதிகரிக்கும். தெய்வ ஸ்தலங்களுக்கு செல்லும் பாக்கியம் அமையும். இழுத்து கொண்டு இருந்த வழக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சொத்து சுகங்கள் தேடி வரும். பல நாட்களாக பிடித்து வந்த நோய் நொடி நீங்கும். நலம் பெறுவீர்கள். புதிய திட்டங்கள் வெற்றி தரும். தொழில் ஸ்தானத்திற்கு எட்டாம் இடத்தை சனி நோக்குவதால் புதிய தொழில் துவங்குவீர்கள். தொழிலில் நண்பர்களை சேர்த்து கொள்வதாக இருந்தால் உஷாராக இருங்கள். காரணம், ஏழாம் இடத்திற்கு இரண்டாம் வீட்டில் சனி பகவான் உள்ளார். ஆனாலும் பொதுவாக இந்த சனி பெயர்ச்சி நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். உங்கள் ராசிக்கான சனி பெயர்ச்சி பரிகாரம்: சனிக்கிழமையில் சனி பகவான் சன்னதியில் எள் தீபம் ஏற்றுங்கள். சனிக்கிழமையில் நீல நிறமோ அல்லது கருப்பு நிறத்திலோ ஆடை அணியுங்கள். காக்கைக்கு எள் கலந்த சாதத்தை சனி ஓரையில் வையுங்கள். சனி பகவானை சனிக்கிழமையில் வணங்கி வாருங்கள். சனீஸ்வர் பகவான் உங்களுக்கு நன்மைகளை அருளட்டும். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.